ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரவிச்சந்திரன் நடித்து லாபத்தை அள்ளி கொடுத்த 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரவிச்சந்திரன் நடித்து சில படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ரவிச்சந்திரன் நடித்து அதிக லாபத்தை தந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் காதலிக்க நேரமில்லை. ரவிச்சந்திரன், முத்துராமன், காஞ்சனா நடித்த படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். ரவிச்சந்திரன் நடித்த முதல் படம். இந்த படம் மிகவும் சூப்பராக ஓடி 213 நாட்கள் வரை சென்னையில் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. திரையிட்ட பல இடங்களில் மிகவும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. சிறந்த நகைச்சுவை படங்களில் முக்கியமான படமாகவும் விளங்கியது. இப்போது பார்த்தாலும் இந்த படம் சலிக்காது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை, அதாவது அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து இதய கமலம். ரவிச்சந்திரன், KR Vijaya, Sheila நடித்த படம். ஸ்ரீகாந்த் என்பவர் இயக்கிய படம். LV Prasad தயாரித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து குமரிப்பெண். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா நடித்த படம். TR Ramanna இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அதே கண்கள். ரவிச்சந்திரன், காஞ்சனா நடித்த படம். AC Tirulokchandar இயக்கிய படம். இந்த படம் ஒரு மாபெரும் திகில் படம். பரபரப்பாக பேசப்பட்ட படம். இந்த படம் 130 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படத்தை தயாரித்த AVM நிறுவனத்திற்கு இந்த படம் நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து நான். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா நடித்த படம். TR Ramanna இயக்கிய படம். இது ஒரு மாபெரும் வெற்றி படமாகும். 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. திரையிட்ட பல இடங்களில் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் ரவிச்சந்திரன் நடித்து நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. சரிவர்ஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கணனில் சந்திக்கிறேன். நன்றி.